நாளை என் காலை கீற்றே நீதானே, கையில் தேநீரும் நீதானடி. வாசல் பூவோடு பேசும் நம் பிள்ளை கொள்ளும் இன்பங்கள் நீதானடி. கண்ணம் சுருங்கிட நீயும், மீசை நரைத்திட நானும், வாழ்வின் கரைகளை காணும் காலம் அருகினில் தானோ. கண்மூடிடும் அவ்வேளையும் உன் கண்ணில் இன்பங்கள் காண்பேன்.
எங்கள் மனதை கொள்ளையடித்தாய், இந்த தந்திரமும் மந்திரமும் எங்கு சென்று படித்தாய்? இழியசைவில் வலை விரித்தாய் உன்னை.
என்னடி சைட் அடிக்கிறியா?
என் புருஷனை நான் சைட் அடிக்காம வேற யார் அடிப்பா?
ம், அது சரி. நேற்று நைட்டு ஃபுல்லாக உட்காந்து அழுதுட்டு இருந்துட்டு வீட்டை நினச்சி இப்போ ஒரே குசியோ?
ம், ஆமாம்.
ஏன்?
ஏன்னா இன்னைக்கு நைட்டு நம்ம ஊருக்கு கிளம்புறோம்ல, அதனால.
அதானே பார்த்தேன், என்னடா மேடம் காலையிலே இவ்வளோ ஸ்மைலோட இருக்காங்கன்னு.
பின்ன இருக்காத மாமா, அம்மா, அக்கா, தங்கச்சி, அப்பா எல்லாரையும் பார்க்க போகிறல்ல, அந்த ஹாப்பி. ஒன் வீக் இருக்க போகிற மாமா நம்ம அங்கே.
ம், ஆமாடி, அதனால தான் ஹாஸ்பிட்டல் ஒர்க்கெலாம் இப்போயே முடிக்கலான்னு முடிச்சிட்ருக்கேன்.
நீங்கள் இவ்வளோ நாள் ஹாஸ்பிட்டல் போகாமல் இருக்கீங்களே, உங்கள் சீஃப் டாக்டர் எதுவும் சொல்ல மாட்டாங்களா?
அவங்களுக்கு நல்லாவே தெரியும் என்னோட லைஃப்பில் என்ன ப்ராப்ளம் போயிட்டு இருந்தது, இப்போ மேரேஜ் ஆனது எல்லாமே தெரியும். அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஓகே மாமா, நீங்கள் ஹாஸ்பிட்டல் கட்டுறதுக்கு மெயினில் இடம்லாம் வாங்கி போட்டிங்களே, எப்போ ஸ்டார்ட் பண்ணலான்னு இருக்கீங்க ஒர்க்கை?
கூடிய சீக்கிரமே ஸ்டார்ட் பண்ண போகிறேன்.
இப்போவே வா?
ம், ஆமாம், இப்போவே ஸ்டார்ட் பண்ணால் தானே நம்ம பேபி பிறக்கும்போது நம்ம ஹாஸ்பிட்டலில் பிறக்கும்.
ஐயா போங்க.
என்னடி போங்க, உண்மையை தானே சொல்கிறேன். அதுக்காக தான் இப்போவே ஸ்டார்ட் பண்ணலான்னு அப்பா கிட்ட சொல்லிட்டேன்.
ம், அப்படியா? சொல்லவே இல்லை.
நீ கேட்கவே இல்லையே.
ஐயா போங்க. சரி, உங்களோட ட்ரெஸ் எல்லாமே எடுத்து வச்சுட்டேன். அந்த ட்ரெஸ் எல்லாமே ஓகேவான்னு சொல்லிட்டு பாருங்க.
ம், நீ எந்த ட்ரெஸ் எடுத்து வச்சாலும் ஓகே தான். அங்கே நம்ம போய் எங்கே போக போகிறோம்? கௌதம் வீட்டுக்கு போவோம், அப்புறம் ஷாம் வீட்டுக்கு போவோம், அப்புறம் நம்ம வீடு, அவ்வளோ தானே.
கோவிலுக்குலாம் போகணும்ல மாமா?
ம், ஆமாடி, உனக்கு தெரியும்ல எந்த ட்ரெஸ் எடுத்து வைக்கணும்னு. கரெக்டாக தான் எடுத்து வச்சிருப்ப, ஒன்றும் பிரச்சனை இல்லை. உன்னோட ட்ரெஸ் எல்லாமே எடுத்து வச்சுக்கோ.
என்னோட ட்ரெஸ் என்ன இருக்குது? எல்லாமே அங்கே தான் இருக்குது, வரும்போது எடுத்துகிட்டு வரணும்.
ஆமாம், நீ படிக்கிறதுக்காக எடுத்து வந்த ட்ரெஸ்லாம் இங்கே தானே இருக்குது.
அது கொஞ்சம் தான் மாமா, நிறையா வீட்டில் இருக்கு இன்னும்.
இது கொஞ்சமா? அடியே, அதுவே ரெண்டு சூட்கேஸ் எடுத்து வந்தேன்.
ஆமாம், இன்னும் ஒரு 3 சூட்கேஸ் நிரம்புற மாதிரி வீட்டில் கபோர்டில் இருக்குது.
சூப்பர். அப்போ இந்த கபோர்டில் எனக்கு இடம் கிடைக்காது.
வாய்ப்பே இல்லை, வேணா புது பீரோல் வாங்கிக்கோங்க.
அதானே, இதானே புருஷங்களோட நிலைமையே. கல்யாணத்துக்கு முன்னாடி ஃபுல் கபோர்டும் எங்களுக்கு தானே, ஒவ்வொரு கபோர்டில் ஒவ்வொரு ட்ரெஸ் வைப்போம். கல்யாணத்துக்கு அப்புறம் இதுதான் எங்கள் நிலைமை.
அப்புறம் கல்யாணம்னா சும்மாவா?
அது சரிதாண்டி. அத்தை மாமா கிட்ட பேசுனியா?
ம், பேசிட்டேன்.
எப்படி இருக்காங்களா?
அவங்க ஒரே அழுகையா பிங்கி சொன்னான்.
ஆமாம், கஷ்டமாக தானே இருக்கும். ஏன்னா இந்த மேரேஜ் யாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணல, இல்லை திடீர்னு நடந்தது தானே. அதனால ஏற்றுக்க கொஞ்சம் கஷ்டமாக தாண்டி இருக்கும்.
ம், ஆமாம் மாமா. சித்து, காயு.
வாங்கம்மா, டோர் ஓப்பனில் தான் இருக்கு.
ஆ சரிப்பா.
என்னம்மா சொல்லுங்கம்மா.
என்னடாம்மா ஊருக்கு கிளம்புறதுக்கு எல்லாம் பேக் பண்ணிட்டியா? ம், பண்ணிட்டேன். பண்ணிட்டு தான் உட்காந்து மாமா கூட பேசிகிட்டு இருக்கேன். அதானே பார்த்தேன், என் அண்ணன் பொண்ணு ரொம்ப புத்திசாலியாச்சே.
ஆமாம், புத்திசாலி. நேற்று நைட்டு என்னை போட்டு பாடா படுத்திட்டேன் மம்மி.
ஏன் என்னாச்சு?
என்ன ஆச்சா? அத்தை மாமாவை நினச்சி, அப்புறம் வித்யாவை நினச்சி, பிங்கியை நினச்சி ஒரே அழுக்க.
நீ சித்து, அப்படி தாண்டா இருக்கும். குடும்பத்தை விட்டுட்டு போகிறதெல்லாம் சின்ன திட்டமா சொல்லு. நம்ம மினி போகும்போது எவ்வளோ கஷ்டப்பட்டோம்.
நம்ம மினி நினச்சி கூட இவ்வளோ அழுதுருக்க மாட்டோமா உண்மையிலே. இவன் என்னடான்னா அழுதுகிட்டே இருக்கா, ஸ்டாப் பண்ணவே முடியல. அப்புறம் ஏதோ பேசி கிசி அப்புறம் சமாதானம் பண்ணேன்.
இப்போ ஊருக்கு போக போகிறேன்னு தான் மருமக மக்கள் எவ்வளோ சிரிப்போ.
ம் ஆமாம்மா, இப்போ ஊருக்கு போகிறேன்னு சொன்னோன்னே தான் இந்த மேடம் சிரிக்கவே செய்கிறாங்க.
சரிப்பா, லஞ்ச் எடுத்து வச்சிருக்கேன், சாப்பிட வாங்க.
ம் சரிம்மா, நீங்கள் போங்க, வரோம்.
இன்னைக்கு காயு தான் சிக்கன் குழம்பு வச்சிருக்கா.
அப்போ எனக்கு பசிக்கலம்மா.
ஏய், என்ன கிண்டலா?
என்னடி உண்மையிலே பசிக்கல?
அதெல்லாம் இல்லை, நான் வச்ச கறி குழம்பு சாப்பிட்டு தான் ஆகணும்.
சாப்பிடலாம், ஆனால் ஊருக்கு போக முடியுமான்னு தெரியல சாப்பிட்டதுக்கப்புறம்.
ஏன் மாமா?
ஆமாம், நீ வச்ச கறி குழம்பு சாப்பிட்டா பாத்ரூமில் தான் இருக்கணும், அப்புறம் எங்கிட்டு ஊருக்கு போகிறது?
அத்தை பாருங்க தவிர. டேய், ஏன்டா என் மருமகளை கலாய்க்கிற?
ஆ கலாய்க்கல, உண்மைதான். அவளுக்கு சமைக்கவே தெரியாது. அவளை நம்பி எதுக்கு நீங்கள் கிச்சனுக்குள்ளெல்லாம் விட்டுறீங்க?
ஏய், நான் பக்கத்தில் தான்டா இருந்தேன். எல்லாம் ஒன்று சொல்ல சொல்ல தான் செஞ்சா. ஓரளவு நல்லா தான் செஞ்சிருக்கா. அத்தை, என்ன ஓரளவு நல்லா தானே இருக்குன்னு சொன்னீங்க என்கிட்ட. ஆத்தி உணரிட்டேன் போல.
பார்த்தீங்களா பார்த்தீங்களா, நீங்களும் உங்கள் வாயால் சொல்கிறீங்க ஓரளவு தான் நல்லா இருக்குன்னு. வேண்டாம்மா, நீங்கள் என்ன குக் பண்ணீங்களோ அதை வைங்க, நான் சாப்பிட்றேன்.
பாருங்க அத்தை. டேய் டேய், சும்மா சொன்னா நல்லா தான்டா பண்ணியிருக்கா. எனக்கு சுத்தமாக சமைக்க தெரியாதுன்னா இல்லை, ஓரளவு சமைப்பேன்.
ஓரளவு, அந்த ஓரளவு எந்த அளவுக்கு இருக்குன்னு சாப்பிட்டு பார்த்து சொல்கிறேன்.
சரி சரி, சண்டை போடாதீங்க, சீக்கிரம் வாங்க, எடுத்து வைக்கிறேன் சாப்பாடு. ம் சரிங்க அத்தை.
அம்மா, மினி ஃபோன் பண்ணா?
ம் பண்ணாடா குழந்தை. ஆனால் வாய்ஸ் ஒரு மாதிரி இருந்தது, என்னம்மான்னு கேட்டேன், சொல்லவே இல்லை.
ஆ எனக்கு இந்த அம்மா பண்ணா.
என்னடா சொன்னா? உங்ககிட்ட ஏதாவது சொன்னாளா?
இல்லை, எதுவுமே சொல்லம்மா. உங்ககிட்ட பேசணும் போல இருந்ததுன்னு சொல்லிட்டு வீடியோ கால் பண்ணா. கவினை பார்த்தோம், பேசினோம், அப்புறம் கட் பண்ணிட்டா.
ஆமாம், வீடியோ காலில் கூட பார்த்தேன், அக்கா ஒரு மாதிரி தான் இருந்தாங்க. எதுவும் அங்கே ப்ராப்ளமோ?
அங்கே என்னடி ப்ராப்ளம்?
இல்லை மாமா, இந்த மேரேஜ்னால எதுவும் அக்காவை திட்டிருப்பாங்களோ? எனக்கும் என்னமோ அப்படி தான் காய் தோணுது.
அதெல்லாம் அங்கே யாரும் திட்ட மாட்டாங்க. அங்கே உள்ளவங்க மகியை தவிர எல்லாருமே நல்லவங்க தான். சந்தோஷ் மாமா விடுவாரா? அதெல்லாம் விட மாட்டார், நீங்கள் கவலைப்படாதீங்க.
ஆமாம், சந்தோஷம் நான் இருக்காரு, இருந்தாலும் ஒரு மாதிரி பேசின மாதிரி தான் இருந்தது.
அதெல்லாம் எதுவும் இருக்காதுடி.
ஆமாடாம்மா, எதுவாவது இருந்தாலும் அவள் சொல்லிடுவா, மறைக்க மாட்டா நம்மக்கிட்ட. ம் அப்படியா சொல்கிறீங்க?
சரிங்க அத்தை, நீங்கள் போங்க, நீங்கள் சாப்பிட்டுட்டே இருங்க, நாங்கள் வரோம். சரிடாம்மா, நான் எடுத்து வைக்கிறேன், நீங்கள் வந்தோன்னே சாப்பிட வாங்க.
சரிம்மா, கொஞ்சம் வேலை இருக்குது, அதை முடிச்சுட்டு வரேன்.
ஆ சரிப்பா.
சரிடி, இன்னும் கொஞ்சம் நேரம் ஒர்க் இருக்குது, ஒரு 5 மினிட்ஸ், அதை முடிச்சுட்டு வந்துடுறேன். போகலாம் சாப்பிட.
நீங்கள் ஒன்றும் சாப்பிட வர வேண்டாம், நான் போய் சாப்பிட்றேன்.
ஏண்டி?
ம், நான் வச்ச குழம்பு நல்லா இருக்காதுன்னு சொன்னீங்கல்ல, இன்றைக்கி உங்களுக்கு சாப்பாடே கிடையாது.
ஆத்தி, சும்மா சும்மா சொன்னேன்டி, சும்மா கலாய்ச்ச உன்னை.
ஒன்றும் தேவையில்ல.
நீ எனக்கு தேவைடி.
ஐயா, இந்த ரொமான்டிக்காலாம் ஒன்றும் பேச தேவையில்ல.
பேச மட்டும் இல்லை, ரொமான்ஸும் பண்ணுவேன்.
ம், என்ன லேப்டாப்பை வச்சுட்டீங்க? ஏதோ ஒர்க் இருக்குன்னு சொன்னீங்க, லேப்டாப்பை தூக்கி வச்சிட்டீங்க.
அந்த ஒர்க்கு ஓவர், இந்த ஒர்க்கு பேலன்ஸ்.
எந்த ஒர்க்கு?
இதோ இந்த ஒர்க்கு.
தென்றலை போல நடப்பவள், என்னை தழுவ காத்து கிடப்பவள், செந்தமிழ் நாட்டு திரும.
உன் கூட நான் கூடி இருந்திட எனக்கு சென்மோ ஒண்ணு போதுமா? 100 சென்மோ வேணும் அத கேக்குற.
என்ன அப்பா பிள்ளை மக எல்லாரும் ஒன்றா வந்து ஒட்டுமொத்தமாக நிற்கிறீங்க, ஆனால் எதுவுமே பேசாமல் நிற்கிறீங்களே, என்ன அர்த்தம்? டீ அச்சு பேசுடா.
நான் இல்லடி, அண்ணன் அண்ணா பேசணும். அப்பா பேசுங்கப்பா. விளங்கும், யாராச்சும் பேச தொலைங்க.
என்ன உங்களுக்குள்ளே பேசுகிறீங்க?
இல்லைம்மா, நம்ம அகில் உங்ககிட்ட பேசணும்னு சொன்னான். பாவீங்களா, எப்போ பார்த்தாலும் என்னையும் கோர்த்து விடுறீங்க. நீ தானே உன் ஆளை பார்க்க போகணும், இப்போ நீ தான் பேசணும், பேசு. ஆமாடா, ஏதோ ஐடியாலாம் வந்திருக்கேன்னு சொன்னேன், சொல்லு.
என்ன நடக்குதுங்க?
எனக்கு எதுவும் தெரியலம்மா, பசங்க சொல்லுவாங்க. டாடி.
என்ன டேடி போய் உட்காந்துட்டாரு?
சொல்லுப்பா அகில், என்னென்னு. நல்ல டேடி.
ஏய் என்னடா சொல்லு.
இல்லை மம்மி, உங்களுக்கு என்னோட ஃப்ரெண்ட் பிரசாந்த் தெரியும்ல?
ம், நல்லா தெரியுமேடா, ஊர்லேருந்து வந்து படிக்கிறானே அவன் தானே?
ம், அவன் தான் மம்மி. அவனோட அக்காவுக்கு மேரேஜா, ஸோ அதனால என்னை கூப்பிட்ருக்கான்.
சரிடா, நல்ல விஷயம் தானே, போயிட்டு வா.
இல்லை மம்மி, உங்களுக்கே தெரியும், ஃப்ரெண்ட்ஸ் வீட்டில் ஏதாவது மேரேஜ்னா நாங்கள் எல்லாரும் முன்னாடி போய் இருந்து அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறது தான். அது மாதிரி இப்போ 1 வீக் முன்னாடியே கூப்பிட்ருக்கான். அதனால நானும் அர்ஜுனும் திருச்சி வர போயிட்டு வரோமே.
1 வீக்கு முன்னாடியா?
ம், ஆமாம் மம்மி, நான் தான் எல்லா வேலையும் பார்க்கணும்னு சொல்லிட்டான். இப்போ நான் அவனுக்கு ஹெல்ப் பண்ணா தானே அனி கல்யாணத்தில் எனக்கு அவன் ஹெல்ப் பண்ணுவான். ஆமாம் மம்மி, ஃப்ரெண்ட்ஸ்குள்ளே இந்த ஹெல்ப்லாம் சாதாரணம் தானே. ஆமாம் ரேணு, நான் திருச்சி போகிறதா உங்ககிட்ட சொன்னேன். அப்போ தான் இந்த மாதிரி மேரேஜ் இருக்கு டேடி, உங்கள் கூட வந்துடுறோம், நீங்கள் உங்கள் கிளைண்ட்டை பார்த்துட்டு நீங்கள் அப்படியே வீட்டுக்கு கிளம்புங்க, நாங்கள் மேரேஜ்லாம் முடிச்சுட்டு 1 வீக்கில் வந்துடுறோம்னு சொன்னாங்க.
அதெல்லாம் சரிதான், 1 வீக் எங்களை விட்டுட்டு எப்படி இருக்கிறது?
மம்மி, 1 வீக் தானே, மேரேஜ் முடிஞ்சோடனே நாங்கள் எல்லா வேலையும் பார்த்து வச்சுட்டு ஈவினிங் கிளம்பிடுவோம்.
சரிடா, போகும்போது அப்பா காரில் கூப்பிட்டு போயிடுவார், வரும்போது எப்படி வருவீங்க?
என்ன மம்மி, இந்த இருக்க திருச்சி, ட்ரெயினோ இல்லை பஸ்ஸோ பிடிச்சி வந்துடுறோம்.
அப்போ 2 பேரும் போகிறதா முடிவு பண்ணிட்டீங்க?
ம், ஆமாம் மம்மி.
ஏ மனமாடு, 2 பேர் இல்லை 3 பேர், என்னையும் சொல்லுங்க.
ஃபார்மில் செத்த பேலே, நீ தானே சொல்கிறேன்னு சொன்ன, சொல்லு.
என்னவா அனிதாவுக்கு?
இல்லை மம்மி, இவங்க ரெண்டு பேரும் ஒன் வீக் வீட்டில் இல்லைன்னா எனக்கு போர் அடிக்கும். எனக்கு தான் இப்போ கிளாஸு அப்புறம் டியூஷன் எல்லாமே முடிஞ்சிச்சுல. இனிமேல் ஸ்கூல் ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் தான் நானும் அண்ணா கூட போயிட்டு வரேனே. என்ன நீ விளையாடுறியா? வயசுக்கு வந்த பிள்ளை, நீ எப்படி போயிருப்பாங்க?
ஆ, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைம்மா, அவங்க அக்கா இருக்காங்கல்ல.
அக்கா இருந்தாலும் இவ்வளோ நான் எங்கேயுமே அனுப்புறதில்ல, உனக்கு தான் தெரியலடா. நீங்கள் ரெண்டு பேரும் வேணால் போயிட்டு வாங்க, நான் பர்மிஷன் தரேன். அவ்வளோ நான் அனுப்ப முடியாது. மம்மி மம்மி ப்ளீஸ் மம்மி, என்னை எங்கேயுமே அனுப்ப மாட்டீங்க. அண்ணா கூட தானே போகிறேன், அவனுங்க பார்த்து பண்ணுங்க.
ஆமாம்மா, புள்ள மட்டும் தனியாக வீட்டில் என்ன பண்ணோம்? நம்ம ரெண்டு பேர் மூஞ்சி பார்த்துட்டு.
இல்லைங்க, இவ்வளோ நான் எங்கேயுமே அனுப்புனதில்லை, அதான் யோசிக்கிறேன்.
எங்கள் கூட தானே அனுப்புறீங்க, நாங்கள் பார்த்துக்குறோம்.
நீங்கள் பார்த்துப்பீங்கடா, நம்பிக்கை இருக்குது. சரி, நீ கண்டிப்பாக போயே ஆகணுமா? ம் ஆமாம் மம்மி, இங்கே இவங்க எல்லாமே போர் அடிக்கும் உனக்கு. சரி ஓகே, ஏன்னா குழந்தையும் எங்கேயுமே போனதில்லை, வீட்டுக்குள்ளேயே தான் கிடக்குது. சரி அர்ஜுன், அகில் பார்த்து கூட்டிகிட்டு போயிட்டு வாங்க தங்கச்சியை. ம் தேங்க்ஸ்மா.
சரி ஓகேம்மா.
அப்புறம் என்ன, நான் தான் போக சொல்லிட்டேனே, போய் ட்ரெஸ்லாம் எடுத்து வைங்க, டேடியோட கிளம்புங்க. ம் ஓகே மீ.
ம் ஓகே மம்மி.
அப்புறம் அனிதா, ட்ரெஸ்ஸிங் சென்ஸ்லாம் ஒழுங்காக இருக்கணும், ஒழுங்காக சுடிதார் போடு, அங்கே போயிட்டுலாம் இந்த மாதிரி ட்ரெஸ்லாம் போடாத. ம் சரிங்க மம்மி, நான் வீடியோ கால் பண்ணிகிட்டே இருப்பேன் உனக்கு அடிக்கடி. ம் ஓகே மம்மி. சரி ஓகேங்க, நம்மளுக்கு ஜூம் மீட்டிங் ஒன்று இருக்குது, நம்ம அட்டன் பண்ணோம், வாங்க போகலாம்.
ம் நீ போ ரேணு, வரேன்.
ஆ சரி.
அண்ணா, மம்மி சிரிக்கவே மாட்டாங்களா? அவங்களுக்கு எப்படா சிரிப்பு வந்திருக்கு? ஓகே, உங்கள் அம்மா கிட்ட ஃபைனலாக சம்மதம் வாங்கிட்டீங்க. அப்போது ட்ரெஸ்லாம் எடுத்து வைங்க, நான் போகும்போது கூப்பிட்டு போகிறேன்.
ம் சரிங்க டாடி.
என்னடா என்னைய பார்க்குறீங்க ரெண்டு பேரும்? நீங்கள் ஒரு டேடி. ஆமாடா, நான் ஒரு டேடி. உங்ககிட்ட பர்மிஷன் கேட்க சொன்னால் போய் அவங்க பக்கத்தில் உட்காந்துட்டீங்க பம்மிக்கிட்ட. ஏய், நீ தானே ஐடியா வச்சிருக்கேன்னு சொன்னேன், அதனால தான் வந்து சைலண்டாக உட்காந்தேன். ஆமாம், இல்லைன்னா மட்டும் டேடி அப்படியே பேசி கிழித்துடுவார். டேய், என்ன என்ன மாட்டி விடாதீங்கன்னு நான் சொல்லிட்டேன் உங்கள் அம்மாட்ட. நீங்கள் பேசுனீங்க விட்டீங்க, நான் பேசினா கண்டிப்பாக விட்டுருக்க மாட்டான். சரி ஓகே, எல்லாம் நல்லதுக்கு தான். அம்மா ஓகே சொல்லிட்டாங்க, நீங்கள் போங்க. அம்மா கூப்பிட்டாங்க பாருங்க, போய் ரொம்ப நேரம் ஆச்சு, திட்ட போகிறாங்க. போக மாட்டாங்கண்ணா, அடிப்பாங்க. போங்க டாடி. ஐயோ ஆமாம், நான் கிளம்புறேன்.
அப்பாடா, அம்மா ஃபைனலாக ஒத்துக்கிட்டாங்க நான் வர்றதுக்கு.
ஒத்துக்கிட்டாலும் எவ்வளோ ரெஸ்ட்ரிக்ஷன் பார்த்தியா? டேய், அது பொண்ணு மேலே உள்ள அக்கறைடா. அப்போ நம்ம மேலே மட்டும் ஏன்னா வரமாட்டேங்குது, தனித்தளிச்சு விட்டுறாங்க நம்ம பசங்க, அதனால என்னவோ. அப்புறம் அண்ணா, மீட்டிங் என்னாச்சு?
மீட்டிங்கா? என்ன மீட்டிங்?
டேய், அவ இருக்கா அவன் முன்னாடி. இல்லடி, அவங்க ஃப்ரெண்ட்ஸை மீட் பண்ண போனாங்க, அதான் கேட்டேன்.
ஓ அப்படியா, சரி சரி.
சரிடா அம்மா, ஊருக்கு போகிறதுக்கு ட்ரெஸ்லாம் பேக் பண்ணு.
ம் ஓகேண்ணே,
போ போ, கிளம்பு.
போகிறேன்.
அதான் அவள் போயிட்டால, என்னாச்சு சொல்லுங்க. அது வந்துடா.
ஃபைனலாக முடிச்சு விட்டீங்க. ஆமாம், ரொம்ப பேசுகிறாடா. இப்போ தான் என் மேலே அக்கறை இருக்க மாதிரி பேசுகிறா. அதுக்கு தான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் கொடுத்தனே, ஒரு பொருள் நம்ம கிட்டே இருக்கும்போது அதோட வேல்யூ தெரியாது, அது இன்னொருத்தவங்க கிட்ட போகும்போது தான் தெரியும். அப்போ கூட என் வேல்யூலாம் அவளுக்கு தெரியாதுடா. பணம் போகுதுல்ல, அதை நினச்சி வேணா ஃபீல் பண்ணியிருப்பா. What ever it இஸ்னா, எல்லாம் ஓவர். நீங்கள் இனிமேல் சந்தோஷமா மித்ராவை பார்க்க போகலாம். ஆமாடா, இதுக்கு முன்னாடிலாம் அவள் பக்கத்தில் போகும்போது எனக்கு ஏதோ ஒரு கில்ட்டு இடிச்சிட்டே இருக்கும். இப்போ எதுவுமே இல்லைடா, ஃப்ரீ ஆகிட்டேன். அதே ஃப்ரீனஸோட அவகிட்ட இந்த விஷயத்தெல்லாம் சொல்லிடுங்க. ஆமாடா சொல்லணும். அதான் சொன்னேன்ல, அவள் பர்த்டே அன்னைக்கு எல்லாத்தையுமே சொல்லிடுவேன்னு. ஆமாம், நான் சொல்லிதான் ஆகணும். ஏன்னா மித்ரா உங்களை லவ் பண்ணுறான், எனக்கு 100% தெரிஞ்சது. அவள் உண்மையாக லவ் பண்ணுற பொண்ணுங்க எப்போவுமே தான் லவ் பண்ணுற பையனோட வாழ்க்கையில் தான் தான் ஃபஸ்ட்டாக இருக்கணும், அதுக்கு முன்னாடி எந்த பொண்ணுமே இருந்திருக்கக்கூடாதுன்னு ஆசைப்படுவா. அதனால அவகிட்ட சொல்லி புரிய வைங்க. கண்டிப்பாடா, அவள் பர்த்டே அன்னைக்கு எல்லாத்தையுமே சொல்லிடுவேன். ம் சரிண்ணா. சரி, நான் போய் பேக் பண்ணுறேன், நீங்களும் பேக் பண்ணுங்கள். ஓகேடா.
கிளிகள் தோளோடு பாட்டு குயிலோ மடியோடு பூலோகம் ஆனந்தத்தின் எல்லை.
அப்பா, சாப்பிட்டது வேறு வயிறு ஃபுல்லாக இருக்குது, எங்கேயும் நகர கூட முடியல. ம் ஆமாம் சித்து, கரெக்டாக சொன்னீங்க. எவ்வளோ சாப்பாடு ஒரே இலையில ஓடுறது, பறக்கிறது, ஆடுறது எல்லாத்தையும் வச்சுட்டாங்க. சாப்பிடு சாப்பிடுன்னு வேற என்னாலே முடியல.
இது நம்ம ஊர் வழக்கம் தானே மாமா. வீட்டுக்கு வர மாப்பிள்ளைக்கு இப்படி தான் தட்டப்படலாம் விருந்து வச்சு வரவேற்பாங்க.
ஆமாடம்மா, கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் முதல் தடவையாக பார்க்குறேன்னா அது பார்க்கும்போதே எனக்கு வயிறு ரம்பிடுச்சு. இதில் வேற சாப்பிடு சாப்பிடுன்னு வேற அள்ளி வச்சாங்க அத்தை. அப்பா,
இது என்ன மாமா, இனிமே ஸ்வீட் எடுத்துட்டு வருவாங்க பாருங்க, வகை வகையாக செஞ்சு வச்சிருக்காங்க உங்க அத்தை.
அது சரி, ஸ்வீட் வேற இருக்காடா?
ம் ஆமாம் மாமா, உங்க ரெண்டு பேருக்காக அம்மா பார்த்து பார்த்து செஞ்சுட்டு இருக்காங்க.
ரைட்டு, வா ஷாம், நம்ம போயிட்டு மேலே ஒரு வாக் பண்ணிட்டு ஒரு ஜாக்கிங்லாம் போயிட்டு வருவோம். அப்போ தான் உன் உடம்புல செட் ஆகாமல் சாப்பிட்டதெல்லாம் மறுபடியும் சாப்பிடணும்ல. அதுவும் கரெக்டு தான், வாங்க சுத்து போகலாம்.
அக்கா, நம்ம நிலைமையை பார்த்தியா? நமக்கு ஒன்றுமே வைக்கல, அவங்க மாப்பிள்ளையே எல்லாத்தையும் சாப்பிட்டாங்க. ஆமாடி, நானும் பார்த்தேன். என்னை கிராஸ் பண்ணி கிராஸ் பண்ணி சிக்கன்லேருந்து மட்டன்லேருந்து சுறாலேருந்து ஃபிஷ்லேருந்து எல்லாம் போகுது. ஆனால் எனக்கு என்னோட இலையில ஒன்றுமே வரலடி. அவனுக்கு 3 வச்சா எனக்கு ஒன்று தான் வச்சாங்க. எனக்கு அது ஒன்று வச்சாங்க, எனக்கு அது கூட வைக்கலக்கா. ஐயோ பாவம் ரெண்டு பேரும். ஆமாம், வீட்டுக்கு மாப்பிள்ளையா வந்தா எவ்வளோ ஃபெசிலிட்டி இருக்குன்னா, சே நானும் பையனாவே பிறந்திருப்பேன்.
பையனை பிறக்கலாம், ஆனால் அவங்க கொடுக்குறதெல்லாம் சாப்பிட்றதுக்கு வயிற்றுல தான் இடம் இருக்காது.
இதுதான் நம்ம ஊரோட கவனிப்பு. எப்படி
சூப்பர். டேய் சுபி, சிபி எங்க?
அதானே, எங்கடா சுபி? நாங்கள் இப்படியே வந்துட்டோம்ல, மேரேஜ் முடிஞ்சதோட வீட்டுக்கு போகவே இல்லை. அதனால தான் அம்மா பஸ்ஸில் வர முடியாதுன்றதுக்காக அவன் வண்டி எடுத்து கூப்பிட்டு போயிருக்கான். ஓ அப்படியா, பெரியம்மா கூப்பிட்டு போயிருக்கானோ? ம் ஆமாக்கா. சரி சரி.
பாத்தியா இந்த மேடம் எப்படி சிரிச்சிட்டு இருக்காங்கன்னு? நேற்று ஃபுல்லாக என்ன தூங்க விடலடா, ஒரே அழுகு. என்னது அங்கேயுமா? இங்கேயும் அதே நிலைமை தான். ஆமாடா, ஒரே அம்மாவை நினச்சி, அக்காவை நினச்சி, தங்கச்சி நினச்சி, அப்பாவை நினச்சி ஒரே அழுக்க. சமாதானம் பண்ணி தூங்க வைக்கிறதுக்குள்ளே எப்பா. நீங்களாவது பரவாயில்ல சத்து, சமாதானம் பண்ணி தூங்க வச்சிங்க. இவ்வளோ ஏர்லி மார்னிங் 4:30 வரை உட்காந்து அழுதுட்டு இருந்தா. அப்புறம் தான் ஏதோ தூக்கம் வந்திருக்கும் போல, அப்புறம் கண்ணீர் தொடச்சிட்டு தூங்கினா.
அங்கேயுமானா புரியல.
இங்கேயும் அதே நிலை தான் அண்ணா. யாரு இவ அழுதுட்டு இருந்தாளா? இவ மட்டும்தான் பரவாயில்லையக்கா, அத்தை மாமா இவ எல்லாரும். ஐயா எங்களை சொல்றால, அவ தான் ரொம்ப தேம்பி தேம்பி அழுததே. அப்போ குடும்பமா அழுதுருக்கோம்.
ஆமாம், இதில் ஒரு பெருமை.
உனக்கு என்னடா தெரியும் குடும்பத்தை விட்டு வர்றது எவ்வளோ வலி தெரியுமா? இப்போ கூட ஒன் வீக் இங்கே இருந்துட்டு போனதுக்கப்புறம் கண்டிப்பாக மறக்கவே முடியாது. இவங்க ஞாபகமாக தான் இருக்கும். இன்னும் அழுக தான் செய்வேன்.
விளங்கும்.
என்னம்மா பேசிட்டு இருக்கீங்களோ?
ஐயோ அத்தை, என்னது?
இல்லடாமா, இது நம்ம ஊரோட ஸ்பெஷல். உனக்கு தெரியும்ல, உனக்கு பிடிக்குமே, அதனால தான் உங்க ரெண்டு பேருக்கு எடுத்துட்டு வந்திருக்கேன்.
ஐயோ அத்தை, இன்னைக்கே நீங்கள் எல்லாத்தையுமே கொடுத்துட்டீங்கன்னா மீதி இருக்க 6 நாள் என்ன கொடுப்பீங்க?
அதெல்லாம் குறைவில்லைப்பா, என்னென்ன இருக்கோ எல்லா டிஷ்ஷுமே செஞ்சு தந்துடுறேன்.
சூப்பர் அத்தை. ஆனால் இப்போதைக்கு இடம் இல்லை, இப்போ தான் சாப்பிட்டு வந்து உட்காந்துருக்கோம், அதனால இது வேணாமே.
மாமா இது நம்ம ஊரோட ஸ்பெஷல், சாப்பிடுங்க.
சாப்பிட்லாண்டாமா, இடம் இல்லையே.
அதெல்லாம் இருக்கும், கொடுங்க மம்மி. மம்மி எங்களுக்கு இல்லையா? ஏன்டா இல்லை, கிச்சனில் இருக்க வந்து எடுத்துக்கோங்க. ராதகி ஏன் அவங்களுக்கு மட்டும்தான் வயிறு இருக்கா, எங்களுக்கு இல்லை? உனக்கு வேணா கிச்சனில் இருக்க எடுத்துனாயே. அம்மா எங்கள தானே நீ பெத்த? ஆமாடி, 10 மாதம் சுமந்து பெற்றிருக்க உங்க 3 பேரையும். நல்லா சுமந்திங்கம்மா. உங்களுக்கு வேணும்னா கிச்சனில் இருக்க எவ்வளோ வேணா எடுத்து சாப்பிடுங்க. எங்களுக்கு எதுவும் வேணாம், அதே கொண்டாந்து உங்கள் மாப்பிள்ளைங்ககிட்டே கொடுங்க. வேணாடி போங்க, நீங்கள் சாப்பிடுங்கப்பா, நான் போய் பாதாம் எடுத்துகிட்டு வரேன்.
என்ன? ஐயோ அத்தை அத்தை.
எங்கே அத்தை, அவங்க தான் போயிட்டாங்களே.
ஷாமு முடியலடா. அதான் நம்ம பொண்டாட்டிங்க இருக்காங்கல்ல, அப்படியே ஷேர் பண்ணிடலாம்.
எதுக்கு? உங்கள் அத்தை உங்களுக்கு தான் கொடுத்துருக்காங்க, நீங்களே சாப்பிடுங்க. இதில் வேற நாங்கள் பங்கு போட்டோம்னா திட்டுவாங்க. ஆமாப்பா, எங்களுக்கு வேணா கிச்சனில் போய் நாங்கள் சாப்பிட்டுக்கிறோம்.
ஏ பரவாயில்லடி, எடுத்துக்கோ. ஆமாங்க ஐயோ எடுத்துக்கோ. ஆமாம் செல்லம், நீங்களும் எடுத்துக்கோங்க.
எங்களுக்கு வேணாம், நீங்களே சாப்பிடுங்க. அப்போது வீட்டுக்கு மாப்பிள்ளையானா இவ்வளோ பராமரிப்பு இருக்குமா?
ஆமாடா, நீயும் சீக்கிரம் கல்யாணம் பண்ணி மாப்பிள்ளை ஆயிடு.
இது ரொம்ப நல்ல ஐடியாவாக இருக்கே. மாப்பிள்ளையானா நம்ம ஆசைப்பட்டது எல்லாம் நம்மளை தேடி வரும் போல இருக்கு. அப்போது கூடிய சீக்கிரமே மாப்பிள்ளையாகிறோம். இவனை பேசாமல் கொலை பண்ணிடுவோமா மலரு? சரி வேணாண்டி. சித்து, அடுத்து என்ன குடிச்சிட்டு இருக்கீங்க?
இதுவா வித்யா, போமோகிரானேட் ஜூஸ்.
எது ஜூஸா?
ம் ஆமாம் வித்யா, உங்க ரெண்டு பேரும் கொடுக்கல?
இல்லையே. என்ன நீ குடிச்ச?
ம் நான் அதுவே குடிச்சிட்டேனே.
பாவப்பட்ட ஜென்மம் கணம. ம் ஆமாடி, இதெல்லாம் பார்க்கும்போது இந்த வீட்டுக்கு பொண்ணா இல்லாமல் மருமகன்களாக வந்திருக்கலாம். சேம் ஃபீலிங்க்கா.
அதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை, நாங்கள் தான் இந்த வீட்டு மருமகங்க. ஆமாப்பா, நாங்கள் தான்.
ஏண்டா நீ என்னென்னமோ திங்கிறியே, நம்ம பொண்டாட்டின்னு தான் இருக்கா, அவளுக்கு எதுவுமே தரல, கொடுக்கலான்னு கொஞ்சமாச்சும் யோசிக்கிறியா? உங்களுக்கு தான் மாமா.
நாங்கள் ஏன் யோசிக்கணும், எங்களுக்கு கொடுக்குறாங்க, நாங்கள் சாப்பிட்றோம். என்னடா? ம் ஆமாம், அவங்கவுங்க வயிறு நிரம்பணும்னா அவங்கவுங்க தானே சாப்பிடணும்.
வாடி நீ ரூமுக்கு, அப்போ இருக்கு உனக்கு.
ஆத்தி.
மன்மங்களே, என்ன வேணும் சாப்பிட?
அதெல்லாம் எதுவும் வேணாம் அத்தை, இப்போவே ஃபுல்லு. ஆமா அத்தை, எங்களுக்கு எதுவுமே வேணாம்.
இருடாம்மா, பாதாம் பால் எடுத்துகிட்டு வரேன்.
ஐயோ அத்தை, இப்போ தான் ஜூஸ் குடிச்சோம், வேணாம்.
சரி, நைட்டுக்கு என்ன செய்யட்டும்?
அது சிம்பிளாக பண்ணுங்க அத்தை.
அப்போது சிம்பிளாக இட்லி ஊற்றி கறி தொக்கு வச்சிடவா? கறி தொக்கு? அம்மா, நான் உங்களுக்கு தானே பிறந்தோம், கொஞ்சமாச்சும் எங்களை கவனிக்கிறீங்களா? அவனுங்க வேணாம் வேணான்னு சொல்கிறானுங்க, அவனுக்கு வச்சு திணிக்கிறீங்க. எங்களுக்கு ஒன்றாவது கொடுத்தீங்களா? அதானேம்மா, எவ்வளோ கல்லஞ்சக்காரங்க நீங்கள். நீங்கள் வேற அவங்க வேறம்மா, அவங்கள எப்படி தான் கவனிக்கணும். நல்லா கவனிக்கிறீங்க போங்க. யார் எந்த நேரத்தில் போய் பாருங்க போங்க. ம் சரிம்மா, நீங்கள் சாப்பிட்டுட்டு இருங்க, நான் வரேன். என்னடி கொடுத்தாங்க சாப்பிட்றதுக்கு? தானேக்கா எதுவுமே கொடுக்காம சாப்பிட்டுட்டு இருங்கன்னு சொல்லிட்டு போகிறாங்க. சரிங்க, எங்கள் நிலைமை பார்த்தா சிரிப்பு வருது உங்களுக்கு. நீ செல்லங்களா, சரவணா வாங்க வாங்க, உள்ள வாங்க.
என்னத்த எங்கள் சர்ப்ரைஸ் எப்படி இருந்தது?
சர்ப்ரைஸா? வரதா சொல்லவே இல்லை.
இதுக்கு பேர் தான் சர்ப்ரைஸ், சொல்லாமல் வர்றதுக்கு.
என்னடா சரவணா, நீ கூட சொல்லலை?
பிள்ளைங்க தான் சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்கக்கா, அதனால தான் சொல்லலை. எங்க ஒரு வேலை விஷயமா வந்தேன், அதனால இவனுங்களும் தொத்திட்டு வந்துட்டானுங்க.
அப்படியா? அனிச்செல்லாம் அத்தை சரி, வந்து உங்களை வெளில நிற்க வச்சு பேசிட்டு இருக்கேன், உள்ள வாங்க. ஆமா, எப்படி வீட்டு அட்ரஸ் கண்டுபிடிச்சிங்க?
பழைய வீடு எனக்கு ஞாபகம் வந்தது, பக்கத்துல தான் புது வீடு கட்டியிருக்கதா அக்கா சொன்னாங்க, அதை வச்சு தான் வந்தோம். ஆமாம், அதை வச்சு வந்தோம். இங்கே உள்ளவங்கள்ட்ட விசாரித்தோம், அவங்க உங்கள் பேரை சொன்னோன்னே இந்த வீடு தான் போப்பான்னு சொல்லிட்டாங்க.
ஓ அப்படியா, சரி சரி, உள்ள வாங்க உள்ள வாங்க.
ஹலோ மக்களே. யாரு? டி நீ
நீ என்னடா
சர்ப்ரைஸ் எப்படி இருந்தது?
அட பாக்கீங்களா, சொல்லவே இல்லை.
எக்கோ சர்ப்ரைஸ் சொல்லிட்டு வருவாங்களா?
அது சரி, நீங்க ரெண்டு பேர் மட்டுமா வந்தீங்க?
நோ நோ, அப்பாவும் அனியும் வந்திருக்காங்க, அத்தை கிட்ட பேசிட்டு இருக்காங்க வெளியில.
அப்படியா, என்னடா திடீர்னு?
அப்பாவுக்கு காருக்குள்ள கொஞ்சம் வேலை, அதனால அவங்க வந்தாங்க. அவங்க கூட சுத்திட்டு நாங்களும் வந்துட்டோம். சூப்பர் அகிலு, அப்போ இங்கேயே இருங்க, நம்ம எல்லாம் சேர்ந்து போகலாம். கண்டிப்பாண்ணா, அதான் பிளானு. அப்பா இன்னைக்கு நைட்டு இருந்துட்டு நாளைக்கு காலையில கிளம்பிடுவாங்க, நான் உங்க கூட தான் வருவோம். ஏ சமடா சமடா, அப்போ ஒரே என்ஜாய் தான். ம் கண்டிப்பாண்ணா. சரி, மற்றவங்களாம் எங்க காணோம்? யாரடா கேட்குற? வேற யாரு, மித்ராவ?
ஏண்டா நாங்களா கண்ணுக்கு தெரியலையோ, மித்ராவை கேட்குறேன்.
அப்படிலாம் இல்லைக்கா, எங்க மித்ரா, மலர், சுபி, சிவிலாம்.
சுபி பெரியம்மாவை ட்ரா பண்ணுறதுக்காக போயிருக்கான். சிவி மேலே நின்று ஃபோன் பேசிட்டு இருக்கான். இவங்க ரெண்டு பேரும் அவங்க ரூமில் இருக்காங்க.
அவங்க ரூம்லையா? இங்க நான் வந்திருக்கேன்.
தெரியாதுல்லடா நீ வர்றது.
சரி ஓகே, அவங்க ரூம் எங்க இருக்கு? நாங்கள் போய் சர்ப்ரைஸ் பண்றோம்.
ஆ, மேலே ஸ்ட்ரைட்டாக போய் ஃபர்ஸ்ட் ரூம்.
டேய் நான் ஃபர்ஸ்ட் போறேன்டா, அப்புறமா நீ வாடா ப்ளீஸ்டா. ரைட்டு, நீங்கள் போயிட்டு ஒரு சென்டிமெண்ட்டை போட்டு முடிங்க, நாங்கள் வரோம். ம் ம் ஓகேடா.
என்னடி ஒரு மாதிரி ஆயிட்ட? இல்லடி, ஜாலியாக தான் இருந்தோம். பட் எனக்கு அகில் ஞாபகமாக இருக்கு. என்ன அண்ணா பார்க்கணும் போல இருக்கா? ம் ஆமாடி, இன்னைக்கு ஃபுல்லாக ஃபோன் வேற பேசலையா, ஃபோன் பண்ணி எடுக்கவே இல்லை அவன். ஏன் ஃபோன் எடுக்கல? தெரில, எங்கே வெளில போயிட்டானு தெரில, கால் அட்டன் பண்ணவே இல்லடி. சரிடி, எங்கேயாவது வெளில போயிருப்பாரு, பார்த்து கால் பண்ணுவார். தெரிலடி, ஒரு மாதிரி அப்செட்டாக இருக்கு, அவன் காலை வேற எடுக்கலையா அதான்.
ஹாய்.
அண்ணா.
சொல்லாத சொல்லாத, பேசு பேசு.
ஆ சரிடி, இங்கே வர சொல்லி கூப்பிட வேண்டியது தானே? சரி, எப்படிடி வருவான், அத்தை விட மாட்டாங்கல்ல. நீ கூப்பிட்டுருந்தீன்னா எப்படியாவது பெரியம்மா சமாளிச்சு அண்ணன் வந்திருப்பாரு. இல்லடி, அப்படியே நான் சும்மா விளையாட்டுக்கு சொல்கிற மாதிரி சொல்லி தான் பார்த்தேன். அவனும் அவங்க அம்மாவுக்கு பயப்பட தான் செய்கிறான். ரொம்ப மிஸ் பண்ணுறியோ? ரொம்ப இல்லடி, ரொம்ப ரொம்ப. இப்போ அண்ணா நேரில் வந்தால் என்ன பண்ணுவேன்? இது இந்த இருக்கா சென்னை, கிட்டத்தட்ட 465 கிலோமீட்டர், எப்படிடி வர முடியும்? ஒரு வேளை வந்தா முடியாதுடி, எப்படிடி வருவான்? இந்த தங்கச்சி ஃபோன் பண்ணி மித்ரா சோகமாக இருக்கான்னு சொன்னால் கண்டிப்பாக வருவார். ஆ வருவார் வருவார். ஏ ஆமாடி, நீ வேணா பார்க்குறியா? நான் கால் பண்ணுறேன், உடனே வருவார். என்ன மேஜிக் பண்ண போறியா? மேஜிக் வேணா பாரேன், வராரா இல்லையான்னு. என்னவ விளையாடுறாளா? என்ன அகில் நம்பர் கால் பண்ணிட்டா? என்ன இங்க ரிங் சவுண்ட் கேக்குது?
என்ன மேஜிக் வேலை செஞ்சிருச்சு.
என்ன அகில் வாய்ஸ் கேக்குது? நீ கொஞ்சம் திரும்பி பார்த்தீங்கன்னா என் அண்ணனே தெரியும்.
சர்ப்ரைஸ்.
அகில், அகில், இது உண்மையா இல்லை கனவா?
உண்மை தாண்டி, வா.
அகில்,
தேன் தெளிக்கும் தென்றலாய் நின்னருகில் வந்த நான் சேலை நதியோரமாய் நீந்தி விளை.
அகில், அகில்.
அல்லாதடி, நான் தான் வந்துட்டேன்ல.
யாரு கண்ணு பற்றக்கூடாது உங்க ரெண்டு பேர் மேலேயும். சரி, நம்ம வெளில போய் நின்று யாராவது வராங்களான்னு பார்ப்போம். I miss you Akhil, நீ உண்மையிலே வந்துட்ட.
பின்ன என் மித்துக்குட்டி கஷ்டப்பட்டால நான் இல்லாமல், அதனால தான் வந்துட்டேன்.
உன்னை விட்டுட்டு வந்ததுக்கப்புறம் எனக்கு எவ்வளோ கஷ்டமா இருந்தது அகில் தெரியுமா? இப்போ கூட மலர்கிட்ட சொல்லி புலம்பிட்டு தான் இருந்தேன்.
எல்லாத்தையுமே கேட்டேன்டி. அழாத, நான் வந்திருக்கேன், ஹாப்பியா இரு.
கொஞ்ச நேரத்துக்கு நீ அமைதியா இரு.
ம் சரி, okay.
You are the best part of my life. நில்லென்று நீ சொன்னால் என் காலம் நகராதே, நீ சூடும் பூவெல்லாம் ஒருபோதும் முதிராதே. என்னுள்ளம் நீ வந்து உடைத்தாலும் கூடா, உடையாமல் உன்னை என் உயிராய் காப்பேன்.